அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவமயம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்கணும்னா, திருமணம். இது உயர்நிலை மாணவர்களுக்கான பதிவு. திருமணம். இப்போ திருமணம், இப்போ ஜாதகம் பார்க்க வர்றாங்க. இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அப்படி வர்றவங்க என்ன கேட்பாங்க? நான் என் பொண்ணுக்கு அந்நியத்தில் முடியுமா, சொந்தத்தில் முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ பையன் ஜாதகமாக இருந்தால் என் பையனுக்கு அந்நியத்தில் முடியுமா, சொந்தத்தில் முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. இது அனைவருமே தெரிஞ்சுக்கலாம். உறவில் திருமணமாகுமா, அந்நியத்தில் திருமணமாகுமா, அதை எப்படி பார்க்கறது அப்படின்னா, லக்னத்தில் இருந்து ஏழாம் இடம், ஏழாம் இடத்தின் அதிபதி ராகு கேது சம்பந்தப்பட்டாலோ, 6, 8, 12 மறைந்தாலோ அந்நிய திருமணம் அந்த ஜாதகருக்கு கிட்டும். சூரிய சந்திரர்களின் தொடர்பை பெற்றால் ஏழாம் இடம் சூரிய சந்திரர்களின் தொடர்பை பெற உறவில் திருமணம் முடியும். அடுத்தது ஏழாம் அதிபதியாகப்பட்டவர் உட்கார்ந்த இடங்கள் எங்க போய் உட்காருது அப்படின்னா, 2லயோ 3லயோ 4லயோ 5லயோ 7லயோ 9, 11 ஆம் இடங்களில் அமர அந்த ஜாதகருக்கு நெருங்கிய உறவில் திருமணம் நடைபெறும். 3, 4, 5, 7, 9, 11 அதிபதிகளுடன் தொடர்பை பெற நெருங்கிய உறவில் திருமணம் நடக்கும். இப்ப தெரிஞ்சிருச்சா? அந்நியத்துல திருமணம்னா 6, 8, 12 ஏழாம் அதிபதி போய் மறையணும். அப்படி இல்லையா ராகு கேது சம்பந்தப்படணும் ஏழாம் அதிபதியுடன். சூரியர் சந்திரர்களுடன் சம்பந்தப்பட்டால் உறவில் திருமணம். 3, 2, 3, 4, 7, 5, 7, 9, 11 இடங்களில் ஏழாம் அதிபதி போய் அமர்ந்தால் நெருங்கிய உறவில் திருமணம். இது நம்ம ஜாதகத்தை பார்த்த உடனே நம்ம சொல்லிவிடலாம். நன்றி.